ஏய் உட்கார் உட்கார் உட்கார், இங்கே பார், உட்கார், இங்கே தான் உட்கார், இங்கே தான் இருக்கணும் மூணு பேரா. எங்கேயாச்சும் அங்கே எங்கேயும் நவுந்து ஓடுனீங்க பிச்சு விட்டேன் பிச்சு. என்ன மூணு பேருக்கு இந்த சேர்ல தான் இருக்கணும், புரியுதா? காலுக்குள்ளையும் கைக்குள்ளையும் ஒடியாந்தீங்க பிச்சு புடியேன் பிச்சு. ஏ குண்டூசி சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்குதுமா. ம் உட்கார்றா உட்கார்றா குண்டூசி உட்கார்றா. ம் ஆ போடுறா மோரா கடிடா. உட்காரு கம்னு உட்கார். என்ன பார்க்குற முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு? டைல்ஸு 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 மோரா. இந்த இடத்த விட்டு நவுந்தீங்க மூணு பேரா பிச்சு புடியேன் பிச்சு, புரியுதா? என்ன கண்ணை மூடி மூடி திறக்கிற மோரா? குண்டூசி முதல் அக்யூஸ்ட் நீ தான், அப்புறம் டைல்ஸு, மூணாவது தான் மோரா. இங்கே தான் இருக்கணும். இந்த இடத்த விட்டு நவுந்து இறங்கி வந்து பாருங்க, மூணு பேருக்கு இருக்கு இன்னைக்கு அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி விழுவோம். நடிக்காதடா குண்டூசி. ஏய் டைல்ஸு என்ன ஐயா நடிக்காத நீ. அப்படியே பாவமாக பம்முவானுங்க, என்ன அட்டகாசம் பண்ணுறானுங்க.